இல்ல பார்த்துட்டேன்.
வந்து அது மட்டும் நீ உள்ளே போயிடணும். அது மட்டும் நீ உள்ளே போனால் தான் மண்டை தண்ணி வரும்.
அந்த
தண்ணி கம்மியாக இருக்குது. கயிறு இல்லை.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குற்றாலத்துல மெயின் அருவியை விட்டுட்டு இந்த ஐந்தருவிக்கு வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் அருவியில் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்மளை அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு சொன்னால், அதுலேயும் அந்த மூணாவது அருவிடா, ஐந்தருவியில் மூணாவது அருவியில் பயங்கரமாக தண்ணி வரும்னு சொன்னான். நானும் அந்த இடத்துல நின்றுக்கிட்டே தான் இருக்கேன். பட் ஆனால் வந்த பாடம் இல்லை. ஏன் கேட்டீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக வந்து ஒரு கேங்காக வந்துடுறாங்க. 10 பேர் வந்து நின்றுக்கிட்டு நம்மளையும் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்க மட்டும் இந்த சிவன் சொன்ன மாதிரி இன்னைக்கு உன் அப்பனுக்கு சிவனுக்கு நல்லா உச்சி குளிருன்ற மாதிரி தலையை வச்சபடியே இருக்காங்க, வெளியிலும் வர மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம முட்டி முடைஞ்சு உள்ள போனாலும் மூச்சு தாங்க முடியல, அந்த அளவு தள்ளி விட்டுறாங்க. ஸோ இருந்தாலும் அந்த சாரல் நல்லா பயங்கரமா அடிக்குது, அதெல்லாம் ஓகே தான். பட் பக்கத்துல வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. உள்ள போயிட்டா நின்றவங்க நின்றவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இன்ன வரைக்கும் பாட்டுலலாம் பாத்தீங்கன்னா குற்றாலம் அருவிலே குளிச்சாலும் அடங்காதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு பாட்டி ஒன்று சொல்லுல, குற்றாலம் அருவியில குளிச்சது போல இருக்குதா. காரணம் அதாங்க, காரணம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. மூலிகை தண்ணி மூலிகை தண்ணி சொல்ற காரணம் உண்மையாவே மேல கொஞ்சம் நல்லா அதை பிடிச்சி குடிக்கும் போது தெரிஞ்சுச்சு. உண்மையாவே டேஸ்ட்டும் சரி சூப்பர் ஓகே தான், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பட் எந்த டைமிங் வந்தாலும் சரி, நைட்டு தான் அந்த நேரத்தில் கூட்டம் இருக்காது. எந்த டைமிங் வந்தாலும் கூட்டம் இருக்க தான் செய்யுது. சுற்றி எத்தனை அருவின்னு கேட்குறீங்க. நாங்கள் வர வழியிலே பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு, தேன் அருவிங்கிறாங்க, அப்புறம் மெயின் அருவிங்கிறாங்க, பழைய அருவிங்கிறாங்க, அப்புறம் ஐந்தருவி, அது போக இங்கிட்டு ஒரு டேமு, பாபநாசம் பக்கத்தில், அப்புறம் இன்னமும் ட்ரெக் பண்ணி உள்ளே போனோம்னா அங்கே ஒரு பெரிய மெயினான ஒரு ஃபால்ஸு, இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக விஜய் டிவியில் கூட இந்த பேட்டி அடிக்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் என்றைக்குமே அருவியிலலாம் குளிக்க மாட்டோம் சார், அதெல்லாம் தாண்டி அங்கிட்டு போய் மெயினில் அதையும் மெயின் மேலேருந்து வர தண்ணி தான் சார் குளிப்போம் அப்படிலாம் இருந்தது. இப்போ உள்ள டூரிஸ்ட்லாம் வந்து அதை வந்து ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இருந்ததுக்கு இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. அதனாலே சரி ஓகே தென்காசி வந்துட்டோம், வர்க்கலாவை பார்த்து முடிச்சிட்டோம், சரி போகிற போக்குலையாவது நம்ம குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கேங்க. வா, ஒரு வழியாக நினச்சி விட்ருக்காங்க, ஆனால் குளிக்க விட மாட்டேங்கிறாங்களே, வேற வழி தெரியல ஆத்தா. இதுல நின்றாவது குளிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த 3 அருவியில கொஞ்சோண்டு வர தண்ணியில லைட்டா குளிச்சுக்கிருக்கேன். ஸோ நல்லா தான் தண்ணி வருது. என்னோட மைண்ட் செட்லாம் அந்த பாவம் தாத்தாலாம் ஐயோ தள்ளி விடுறாங்க, பாவமா இருக்குங்க, முடியலைங்க. ஆனா சார் ஏன்டா இப்படி பண்றீங்க? இங்க பாருங்க, அந்த சொன்னல அந்த கேங்கை காமிக்கிறேன் பாருங்க, எப்படி என்ன அட்டுழியம் பண்றாங்கன்னு. சார் இருந்தாலும் நம்ம வந்த வேலையை முடிக்காம விடக்கூடாது. ஸோ நல்லா தான் குளிக்கிறேன். உள்ள ஒரு டைம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய நேரம் குளிக்க விட மாட்டேங்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இதுக்கு முன்னால நான் அருவியில் போனால் எப்படிலாம் குளிப்பேன் அப்படின்றத ஒவ்வொன்றா சொல்கிறேன். நமக்குன்னு ஒரு சின்ன ஃபாலோவர்ஸை இங்கே கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ நம்மளோட யூடியூப் நேம் தான் காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட ஒரு வழியாக யூடியூப் நேம்லாம் சொல்லிட்டு, ஸோ நம்மளும் இந்த அப்போக்கப்போ சாரெல்லாம் அந்த கேமராவில் படுது, அப்போக்கப்போ தொடச்சிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். லாஸ்ட்டில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு குளிக்கும் போது இன்னமும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கூலிங்காக இருக்குங்க, ரொம்ப உச்சக்கட்டமாக தான் இருக்குது. அப்போக்கப்போ க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ அவுட்புட் எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வந்தீங்கன்னா கண்டிப்பாக குற்றாலத்துக்கு கண்டிப்பாக வாங்க. ஸோ செம்மையான பிளேஸாக இருக்குங்க. நான் குற்றாலன்றது ஒரு சிட்டி மாதிரி இருக்கும் அந்த மாதிரி அப்படின்னு நினச்சி வந்தேன். ஆனால் இது வந்து கேரளா மாதிரி இருக்குது. சுற்றி மலை தான். அதுலேயும் அதோட இதெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் போர்டு பக்கத்துலலாம் அப்பா அவ்வளோ ஒரு நீட்டாக அதை பார்க்கும்போது இயற்கைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சு. நான் அவர் குளிக்கிறத பார்த்து நானும் இப்படி குளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாவம் சின்ன பசங்களாம் நின்றாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. பார்த்தியா அந்த கேங் இன்னும் வெளியே வர மாட்டேங்குது, சண்டை வர்றாங்க உள்ள சொல்ல போனால். சில பேர் மதுப்பிரியர்கள்லாம் பயங்கரமான ஸ்மெல்லு.
வந்து நின்றுக்கிட்டு அவங்களும் அட்டகாசம் ரொம்ப பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் கண்டுக்கல, சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன ஒரு மெயின் அப்படின்னா லேடிஸ் தனியாக பிரித்து விட்ருக்காங்க. 2 அருவி உள்ளதை, மிச்சம் 3 அருவி இங்கிட்டு வந்து பாய்ஸுக்கு பிரித்து விட்ருக்காங்க. எப்படியும் பாய்ஸ் அதிகமாக வருவான்றக்காண்டி பிரித்து விட்ருக்காங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ இந்த அருவிலையாவது இங்கிட்டு லாஸ்ட் 5வது இது இதில் வெயிட்டிங்கில் தான் இருக்கேன். நான் எப்படியாவது முட்டி முனைஞ்சு எப்படியாவது உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்கடா கொஞ்சம் யாரு ஒருத்தன் தலையை அதுக்குள்ளே விட்டுட்டாங்க. அந்த இதுக்குள்ள ஒருத்தன் அது மேலே ஏற பார்த்துட்டான். சுற்றி ஒரு 5 போலீஸ் நிற்கிறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. டேய் இறங்கி தொலைங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, உங்களால முடியலடா எங்களால. நிறைய பேர் தாண்டா கைகாலெல்லாம் உடச்சிட்டு போறாங்கடா, பேசாம வந்தமா குளிச்சமா போங்கடா அப்படின்னு கத்துறாரு அவரும். இருந்தாலும் இவன் சும்மா இருக்கிற மாதிரிலாம் தெரிலங்க. நான் எப்படியோ உள்ள போயிட்டேங்க. ஓரளவு உள்ள வந்துட்டு நல்லா சாரல் இல்லை, இப்போ நல்லாவே குளிச்சுக்கிருக்கேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு, ஒருத்தனே சொல்லலாம். ஸோ ஃபைனலாக முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு பார்த்தா ஸ்நாக்ஸ் பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சு. குளிச்சுட்டாலே பசிக்கும் இல்லையா? ஸோ கிணத்துலலாம் சின்ன வயசுல குளிச்சதுக்கப்புறம் அவ்வளோ பசிக்கும். அப்போ போல ஸ்நாக்ஸில் எதுவும் எடுத்துகிட்டு போகிறதுல பக்கத்தில் ஏதாவது தென்னை மரமோ இல்லைன்னா வேற என்ன இருக்குது, புளியம்பழம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிடுவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காடை முட்டை, அப்படியே காடை முட்டையில் அப்படியே பெப்பரை போட்டு அண்ணே அப்படியே ஃபுல்லாக பெப்பரை நல்லா இஷ்டத்துக்கு தூவி விடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே போட சொன்னேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். பட் காடை முட்டை நார்மல் முட்டையே 7 ரூபா தான் விற்கிது. காடை முட்டைக்கு ரேட்டு கம்மி தான். இருந்தாலும் ஓகே, அவங்க பண்ணுற ப்ரிப்பரேஷன் அதுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து 50 ரூபா தான் வரதான் செய்யும். இருந்தாலும் சரி புது ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். பண்ணி அவர் திருப்பி போட்டாப்புல. அப்புறம் கையில் கொடுத்தாரு. ஒரு புடி பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க, இவன் என்னடா புதுசாக ஏதோ சாப்பிட்றானே அப்படின்னு வர போகிறாங்க. அவங்க ஃபுல்லாக பச்சி சாப்பிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே விற்கிறது பார்த்தீங்க, அந்த சிப்ஸுக்கு 50 ரூபா பற்றி எனக்கு அதான் ரொம்ப கடுப்பாகும். டே கிலோவோ 20 ரூபா என்னமோ தான்டா, ஆனால் 50 ரூபா ஒரு கிழங்குல விற்கிறது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் காண்டாகும்டா. ஆனால் இதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆர்டர் பண்ணேன். இதில் வந்து மயோனஸும் கொஞ்சம் சாஸும் கொடுத்து நமக்கு வைக்கிறாங்க. ஸோ டேஸ்ட்டாக தான் இருக்கு நம்புறேன். ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், அவிச்சு தான் சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து மசாலாலாம் போட்டு ஒரு குச்சியில் வச்சுலாம் சாப்பிட்டு ஃபஸ்ட் டைம் தான் எனக்கு. இருந்தாலும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். கடையோட இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, நிறையா வச்சுருக்காங்கங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சோளம், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா காக்கா முட்டை, அங்கிட்டு பச்சி, அப்படியே அங்கிட்டு டீ, சுட சுட எல்லாமே சுட சுட இருக்குது. இந்த குற்றாலத்தில் அந்த ஐந்தருவியில் அப்படி சொல்லி தான் சொல்லணும், குற்றாலத்தில் ஐந்தருவியில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பயங்கரமாக இருந்துச்சுங்க. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கு இருக்காங்க. நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். வண்டியை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லைங்க, ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுது. லாஸ்ட்டு டிரைவிங் வர்க்கலா போயிட்டு தென்காசி போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கடைசியாக ஃபைனலாக ஐந்தருவியில் குளிச்சுட்டு போகும்போது கொஞ்சம் மனசு ஒரு இதாக தான் இருக்குது. சார் அதுக்குள்ளேயும் ட்ராவல் முடிஞ்சிருச்சேன்னு. இருந்தாலும் நெக்ஸ்ட் ட்ராவல் மசினகுடி பிளான் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் ட்ராவலில் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோன்னா. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இது எடுத்த உடனே நம்ம குற்றாலத்தை தான் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி கேமராலாம் ரெடி பண்ணி வைக்கல. அதனால தான் ஸ்டார்டிங்லேயே மோட்டோ vlog மாதிரி பண்ணாமல் எடுத்த உடனே நம்ம அருவியை காமிச்சிடலாம். அதுக்கப்புறம் போகும்போது ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றக்காண்டி தான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ courtallam வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குளிங்க, சூப்பராக இருக்குது. க்ரௌட்லாம் பார்த்தீங்கன்னா உச்சகட்டம். நான் போய்க்கிருக்க ரூட்லேயே தெரியுது இல்லையா, பயங்கரமாக எவ்வளோ க்ரௌடு வந்திருக்கு, எவ்வளோ பஸ் வந்திருக்குன்னு நீங்களே கவனிக்கலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து ரூம் ரெண்ட்டில் ரொம்ப கம்மியான சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1000 1500 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே மட்டும் இந்த ஆக்டிவிட்டி மட்டும் வர வேண்டாம், இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இங்கே நடக்குது. ஜிப்லைன் இருக்குது, கண்டிப்பாக ஜிப்லைன் இங்கே எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி பிடிச்சி இது பண்ணுங்க. ரெண்டாவது tenkasi parrota ரஸ்மத் ஒர்த்துன்னு சொல்லலாம். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வந்தீங்கன்னா அங்கே சாப்பிடுங்க, இங்கே குளிங்க. பக்கத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்னா நான் சொன்ன மாதிரி காடை முட்டை அது இது பச்சி டீ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக அப்படியே வெளியில் போங்க. அப்போ தான் மைண்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டிப்ரெஷன்லாம் இருந்தீங்கன்னா வந்துட்டு போனீங்கன்னா செம்மையாக இருக்குன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா. வேறு என்ன மாதிரி புது ஹிட் அண்ட் பிளேஸ்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனருவிலாம் போங்க, நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்கிறாங்க. அதே மாதிரி ட்ரெக் பண்ணி ஒரு ஃபால்ஸ்க்கெலாம் கூட்டி போவாங்க. அதெல்லாம் ஃபாரஸ்ட்டோட பர்மிஷனும் இல்லைன்னா அவங்க கைடன்ஸோட போகிறதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் அட்வென்ச்சராக நான் பண்ணணும், இப்போ நான் போனது சேஃப்டி எல்லாமே இருந்துச்சு ஓகே, பட் இதை விட அட்வென்ச்சராக போகணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வண்டியில் வந்துகிட்டே இருந்தோம் இல்லையா, நம்ம ரைட் எடுத்துட்டோம், என் ஃப்ரெண்டு லெஃப்ட் எடுத்துட்டான். எப்பயும் நடக்கிற கதை தான். கால் பண்ணி சொல்லிட்டான், தம்பி நீ வேற ரூட்டில் வந்துருக்க, நான் வேற ரூட்டில் வந்துருக்கேன். ஓகே பரவாயில்ல, ஆனாலும் நான் ஒரு இடம் லொக்கேஷன் சொல்கிறேன், அங்கே நீ கரெக்டாக வந்து நின்று, நானும் வந்து நின்றேன். ஏதோ செட்டியார் மகால்னு சொன்னோம், ஓகேடா அங்கே நான் வந்து நின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கேன். ஸோ செட்டியார் மகாலுக்கு யார்ட்டையும் கேட்க வேணாம். ஸோ ஒரே ரோடு தான் சொன்னாங்க. அங்கே போய் நம்ம நின்று அவங்கள பார்த்துட்டு அப்படியே நம்ம போக வேண்டியதாங்க. அட்ரா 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 இங்கிட்டு பசங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் ம் ம் அட்ரா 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 அட்ரா, ஐயோ ரைடு பண்ணுறதுக்கு இன்னும் பயங்கரமாக இருக்கே. இந்த கூலிங் காற்றுக்கும் இந்த பசுமைக்கும் இந்த கண் பார்வைக்கும் ஐயோடா பயங்கரமாக தாங்க இருக்குது. இங்கே பார்த்தா சுற்றி எப்படி சொல்கிறது, இந்த எப்பயும் போல் பொள்ளாச்சியில் உள்ள மாதிரியே மரங்கள் இங்கே அதிகமாக தான் இருக்குது. நல்லாவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இங்கடா வரிய வாங்கடா, ஆளை காணாம இங்கே இங்கே வரைக்கும் இவ்வளோ நேரமாக அந்த குற்றாலத்தில் இது பண்ணி திருப்பி வச்ச கண்ணாடி இன்னுமே மாற்றலை. இப்போ தான் வந்து பார்த்துட்டு என்னடா அது சைடாக இங்கே பார்க்குறேன், இப்போ தான் தெரியுது நம்ம இப்போ தான் கரெக்ட் பண்ணி வச்சாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க பசங்க. டேய் குற்றாலத்தில் அவ்வளோ தண்ணி வருது, ஏன்டா இந்த குட்டையில் குளிக்கிறீங்க கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆனால் அதை விட இங்கே சூப்பராக இருக்குன்னு. அப்புறம் உள்ளதான் போய் பார்க்கறதால எவ்வளோ கிளியராக இருந்துச்சுங்க தண்ணி. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே குளிர்ச்சியும் தண்ணி வசதியும் இங்கே பயங்கரமாக இருக்குது. இங்கே கூட வீடை கட்டிட்டு நம்ம மாட்டை போகிற போட்டுட்டு நம்ம மாவட்ட காலகாலத்துக்கு இருக்கலாம் போல். சிவகங்கை மாவட்டத்துலேயோ இல்லை விருதுநகர் மாவட்டத்துலேயோ இல்லை ராம்நாடு மாவட்டத்துலேயோ இருக்கும்போதெல்லாம் தண்ணிக்கு ரொம்ப பஞ்சங்க. அதுவும் இந்த மதுரை மாவட்டத்தில் மே மாதம் வரும்போதெல்லாம் ரொம்ப யோசிப்பேன், தண்ணி கிடைக்கவும் மாட்டாது. ரெண்டாவது ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் எதுவும் சொல்லவும் முடியாது. என்னத்த சொல்ல முடியும்? அவர் என்ன பாவம் வச்சுக்கிட்டு வஞ்சனமாக பண்ணுறாரு கொடுக்குறதுக்கு. பட் அந்த டைம் அப்படி. ஆனால் இந்த டைம் ஏதோ பருவநிலை மாற்றத்தில் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இது கிடச்சிச்சு. வெயில் காலமே பார்க்காம ஒரு இயர்னா இந்த இயர் தான் 2024. என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டேன். ஸோ பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா கோரைடாக தான் போய்க்கிருக்கோம். அப்படியே போவோம். நம்மளோட டிரைவர் இப்போ யார் தெரியுமா? செல்வம் ஓட்டிக்கிறார். சாதாரண ரைடர் இல்லைங்க, சும்மா மிரட்டி விட்டுவாப்புல ரைடெலாம் ஓட்டினார்னா. ஓட்டுறா ஓட்டுறா தவளை ஓட்டு. நல்லா இருக்குங்க பிளேஸ்லாம் சுற்றி பார்த்தீங்களா? அப்பா ப்ளூயிஸாக பயங்கரமாக இருக்குல்ல, உச்சகட்டம், சான்ஸே இல்லை.
அப்புறமா நான் போய் எடுத்துருவேன். இல்லை, நான் போய் எடுத்துருந்தேன்டா. நான் போகிறேன். அங்கே விழுந்துருச்சு.
இந்த பத்திரமா தான் இருக்கு. நீ ஓட்டுன ஓட்டு அப்படி. ஏண்டா செல்வா,
அது வீக்கா இருக்கு. நான் என்ன பண்ணேன்?
டேய் அவன் வேணா மாட்டி வச்சுக்கிற இதுக்குல ஏன்டா மறுபடியும் விழுகும்டா.
கையில் எடுடா. ஃபைன் போடுவாங்களா?
ஆல்ரெடி இதால தானடா விழுந்திருக்கு.
லேட்லாம் ஃபைன் போடுவாங்களோ?
ஆமாம், அப்புறம் ஏன்டா ஃபைன் போடுவாங்க இல்லைன்னு சொல்லல. பைபாஸ் தானே, பிரச்சனை இல்லை. மறுபடியும் நிற்காதுடா கேஸு. கேட்க மாட்டேங்கிறேன்.
இன்னும் எடுத்துட்டு தான் இருக்கியா?
ஸோ வந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க. ஒரு வழியாக ஃப்ரெண்டு இதுவும் கீழே விழுந்துருச்சு. இருந்தாலும் சங்கடம் தான். அதெல்லாம் எடுத்து கொடுத்து உள்ளே பேக் பண்ணி வச்சாச்சு. போகிற வழியில் ஏதாவது ஒர்க் ஷாப் இருந்துச்சுன்னா அங்கே கொடுத்து மாட்டிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ லாஸ்ட் ரைடு இருந்தாலும் கொஞ்சம் மன சங்கடமாக தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு திடீர்னு போகிறதுக்கு. இருந்தாலும் மனசு இல்லை. இருந்தாலும் நமக்கு அங்கே மாதிரி நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ நமக்கு ஒர்க்கும் முக்கியம் தானே, அதையும் பார்த்துட்டு இதையும் பார்ப்போம். ஸோ போகிற போக்கில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாங்க, அவ்வளோதான். ஸோ என்னால் முடிஞ்ச மோட்டிவேஷனையும் பண்ணியாச்சு, இதுவும் பண்ணியாச்சு. So okay.